ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் 82வது ஸ்லோகம். ஒரு விசேஷமான ஸ்லோகம் இது. எப்படி இருக்கு பாருங்க. प्रसूय விவிதம் ஜகத் தத்து அபிவிருத்தயே த்வயம் தயே ஸமீக்ஷண விசிந்தன பிரபிருதிபிஹ ஸ்வயம் தாத்ருசைஹ விசித்ர குணச்சித்ரிதாம் விவிததோஷ வைதேசிகீம் வ்ரு'ஷாசலபதேஹ தனும் விசசி மத்ஸ்யகூர்ம ஆதிகாம். प्रसूय விவிதம் ஜகத் தத் அபிவிருத்தயே த்வம் தயே ஸமீக்ஷண விசிந்தன பிரபிருதிபிः ஸ்வயம் தாத்ருசைः விசித்ரகுணச்சித்ரிதாம் விவிததோஷ வைதேசிகீம் வ்ரு'ஷாசலபதேஹ தனும் விசசி மத்ஸ்யகூர்ம ஆதிகாம். தயே தயாதேவியன் கூப்பிடுறார். விவிதம் ஜகத் பிரசூய இந்த உலகத்தை படைத்து, அபிவிருத்தையே அதனை பாதுகாக்க எண்ணும், தொம் தேவரீர், ஸமீக்ஷண விசிந்தன பிரதிபிகி சமீக்ஷணம்னா பார்க்கறது, அப்புறம் விசிந்தனா அதை பற்றி யோஜனை செய்வது, பார்த்தல் நினைத்தல் முதலான செயல்களை செய்ய விரும்புகிறீர் போலும். இந்த பார்த்தல் நினைத்தல் இதனோட விசேஷந்தான் இந்த ஸ்லோகத்தோட முக்கியமான மெசேஜ். அதனால்தான் தேவரீர் விசித்திர குணச்சித்ரிதாம் விசித்திரமான குணங்கள் கொண்டதும், விவித தோஷ வைதேசிகி தோஷங்களுக்கு அப்பாற்பட்டதுமாகிய வ்ரு'ஷாசலபதேகே ஸ்ரீனிவாசனின் மத்ஸ்யகூர்ம ஆதிகாம் மீன் ஆமை ஆகிய முதலான திருமேனிகள். தனும்னா உடம்புன்னு அர்த்தம். ஸோ பெருமாள் இந்த மத்ஸ்யகூர்ம அவதாரம் எடுத்த போது அந்த உடம்பில் அந்த திருமேனிகளில் விசசி புகுந்து நிற்கிறீர் போலும். மொத்தத்தில் இந்த அர்த்தத்தை படிச்சுன்னா இதில் இருக்க சிக்னிஃபிகன்ஸை சொல்கிறேன் நான். தயாதேவியே இந்த உலகத்தை படைத்து அதனை பாதுகாக்க எண்ணும் தேவரீர் பார்த்தல் நினைத்தல் முதலான செயல்களை செய்ய விரும்புகிறீர் போலும்.
அதனால்தான் என்னவோ தேவரீர் விசித்திர குணங்கள் கொண்டதும் தோஷங்களுக்கு அப்பாற்பட்டதும் ஆகிய ஸ்ரீனிவாசனின் விஷாச்சலபதேகே சீனிவாசனுடைய மீன், ஆமை முதலான அவதார திருமேனிகளில் புகுந்து நிற்கிறீர் போலும். இதுதான் டோட்டல் அர்த்தம். இதில் என்ன விசேஷம்னா, இந்த மத்ஸ்ய கூர்ம அவதாரங்களுடைய விசேஷம். இந்த மீன் என்ன பண்ணுன்னா, தனது பார்வையாலே தன் குஞ்சுகளை காக்குகிறது மீன். ஆமை தனது எண்ணத்தினாலேயே தன் குட்டிகளை காக்குகிறது ஆமை. அதனால தான் மேலே எழுதியிருக்கிற பாருங்க, பார்த்தல் நினைத்தல் முதலான செயல்களை செய்ய விரும்புகிறீர் போலும் அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம். அதான் அர்த்தம். கீழே வந்து கொஞ்சம் அடிஷ்னல் மெசேஜ், மீனாக சீனிவாசன் மச்சாவதாரம் எடுத்தபோது அவன் கண்களின் கடாட்சத்தில் தயாதேவி புகுந்து அந்த பார்வை நம்மீது விழும்படி செய்கிறாள். அவன் ஆமையாக கூர்மாவதாரம் செய்தபோது தனது சிந்தை முழுவதையும் நம்மீது வைக்கும்படி செய்கிறான். இதுதான் மெசேஜ். அர்த்தமாச்சு? கிளாரிட்டி இருக்குது உங்களுக்கு? ஸ்லோகம் படிச்சுடலாமா? You are able to appreciate, I think. இதுதான் ஸ்லோகம். प्रसूय விவிதம் ஜகத் தத் அபிவிருத்தயே த்வம் தயே ஸமீக்ஷண விசிந்தன பிரபிருதி ஸ்வயம் தாத்ருசைः விசித்ரகுணசித்ரிதாம் விவிததோஷ வைதேசிகீம் வ்ரு'ஷாசலபதேः தனும் விசசி மத்ஸ்யகூர்மாதிகாம். மத்ச கூர்மாதிகாம் மத்சாவதாரம் கூர்மாவதாரம் போன்ற அவதாரங்களில் பெருமானுடைய திருமேனியில் உம்மை நிலைநிறுத்தி கொண்டு அந்த அவதாரத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி கடாட்சம் செய்யணுமோ செய்கிறீர்னு சொல்கிறார் இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து மேலே எழுதிக்கிற மாதிரி சமீக்ஷண விசிந்தன பிரவருத்தி, அது பார்த்தல் நினைத்தல் என்கிற ஸ்பெஷாலிட்டி தான் இந்த மத்ஸ்யகூர்ம அவதாரத்தோட ஸ்பெஷாலிட்டி. இதுதான் புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.